வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, ஆசிய கிண்ணத்தினுடைய 18வது போட்டி இன்று இடம்பெறப் போகிறது. போட்டியில் இந்தியாவை எதிர்த்தாட போகிறது இலங்கை. இலங்கையும் இந்தியாவும் மிக சிறப்பாக ஆசிய கிண்ண தொடரிலே விளையாடி வந்திருக்கின்றன. அதன் காரணமாகத்தான் இந்தியா 8 முறை கிண்ணம் வென்றிருக்கிறது, இலங்கை 6 முறை கிண்ணம் வென்றிருக்கிறது. இந்தியாவையோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இலங்கை எல்லா விதத்திலும் சிறப்பாக 1984ஆம் ஆண்டு முதல் இப்போது வரைக்கும் செயல்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் நடப்பு ஆசிய கிண்ண தொடரில் இலங்கை வெளியேறி இருந்தாலும் இலங்கை ரசிகர்களுக்கும் வீரர்களுக்கும் இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கை இந்த போட்டி ஒரு ஆறுதல் வெற்றியோடு இலங்கை விடைபெறுமா என்று இலங்கை ரசிகர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இந்த ஆசிய கிண்ணத்தில் எந்த விதமான தோல்வியும் இல்லாமல் பயணிக்கின்ற ஒரே அணியாக இந்திய அணி காணப்படுகிறது. சூரியகுமார் யாதவ் அணி தலைமையின் கீழ் இந்தியா மிக அபாரமாக செயல்பட்டு வருகிறது. பாகிஸ்தானுக்கு எதிராக 2 வெற்றிகள், ஏனைய அத்தனை அணிகளுக்கு எதிராகவும் வெற்றிகளை குவித்திருக்கும் நிலையில்தான் இன்று இலங்கையை சந்திக்க போகிறது இந்திய அணி. இலங்கை அணியை எடுத்துக்கொண்டால் பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், தசுன் ஷானக, சரித் அசலங்க, குசல் ஜானித் பெரேரா இவர்கள் துடுப்பாட்டத்தில் நிச்சயமாக எழுச்சி காண வேண்டும். இலங்கையை எடுத்துக்கொண்டால் குசல் மெண்டிஸ், பத்தும் நிசங்க இந்த இருவரும் ஓரளவுக்கு துடுப்படுத்த ஆடுகிறார்கள். தசுன் ஷானக ஒரு இன்னிங்ஸில் மாத்திரம் சிறப்பாக ஆடியிருந்தார். ஆனால் ஏனையவர்கள் அவ்வளவு பெரிதாக சோபிக்கவில்லை. இலங்கை அணியுடைய பந்து வீச்சுக்கு என்ன நடந்தது? வனிந்து ஹசரங்க, மஹேஷ் தீக்ஷண, அதிலும் கமிந்து மெண்டிஸ் போன்றவர்கள் பந்து வீச்சிலே அவ்வளவு பெரிதாக இந்த தொடரிலே சோபிக்கவில்லை. இலங்கையினுடைய துடுப்பாட்டம், பந்து வீச்சு, கள்ளத்தடுப்பு இவை மூன்றும் இன்று சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் பலமான 20க்கு 20 தரவரிசையிலே முதலாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்தியாவை இன்று வீழ்த்தலாம். அதற்கான எல்லா வாய்ப்புகளும் இலங்கைக்கு இருக்கிறது. கடந்த போட்டியிலே சாமிக்க கருணாரத்னமுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அவருக்கு இன்றைய போட்டியிலே வாய்ப்பு மறுக்கப்பட்டு அவருக்கு பதிலாக கமில் மிஷாரா அல்லது ஜனித் லியனகே இந்த இருவரில் ஒருவர் உள்ளே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இலங்கை மிக முக்கியமாக இந்த போட்டியிலே வெற்றி பெற்றாக வேண்டும். இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு மாத்திரமல்ல, இலங்கையை மீண்டும் பழைய நிலைமைக்கு எடுத்துக் கொண்டு வருவதற்கு இன்றைய வெற்றி இலங்கைக்கு முக்கியமானதாக இருக்கிறது. இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இந்தியா மிக பலமாக ஆடி வருகிறது. ஆனால் இந்தியாவுக்கும் கை கொடுக்கின்றவர்கள் அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், சுப்மன் கில் போன்றவர்கள் கை கொடுக்கிறார்கள். அணித்தலைவர் சூரியகுமார் யாதவ் தொடர்ச்சியாக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். திலக் வர்மா, சிவம் துபே, அதே நேரம் இந்த அணியில் இருக்கக்கூடிய அக்ஷார் பட்டேல், ஹர்திக் பாண்டியா உள்ளிட்டவர்களும் கூட அவ்வளவு பெரிதாக துடுப்பாட்டத்தில் இந்த தொடரில் சோபிக்கவில்லை. இன்று அவர்களுக்கு நல்ல வாய்ப்பு, அதை பயன்படுத்திக் கொள்வார்களா என்று பார்க்கலாம். ஜிதேஷ் சர்மா அதே நேரம் இந்த அணியிலே, இந்திய அணியிலே ஆடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட இன்னும் ஒரு முக்கியமான வீரர் ரிங்கு சிங், இவர்களுக்கெல்லாம் இன்னும் வாய்ப்பு அவ்வளவு பெரிதாக வழங்கப்படவில்லை ஆசிய கிண்ணத்தில். இன்று பரீட்சார்த்தமாக ஜிதேஷ் சர்மா, ரிங்கு சிங், அதே நேரம் நிதிஷ் ராணா, ஹர்ஷ்தீப் சிங் போன்றவர்களை இந்தியா களமிறக்குமா அல்லது கடந்த போட்டியிலே விளையாடிய அதே அணியோடு களமிறங்குமா என்ற கேள்விகள் இருக்கும் நிலையில்தான் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இறுதியாக இடம்பெற்ற 5 போட்டிகளை எடுத்துக்கொண்டால் 5லே இலங்கை ஒரே ஒரு போட்டியில் மாத்திரமே வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரு போட்டி சூப்பர் ஓவர் வரை சென்று அதில் இந்தியா வெற்றி பெற்றிருக்கும் நிலையில் இந்தியா 4 போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. எனவே அதிகம் எதிர்பார்க்கப்படுகின்ற இன்றைய போட்டியில் இலங்கை மீண்டும் ஒரு முறை இந்தியாவை வீழ்த்துமா, அதிலும் இந்தியா தனது வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளுமா என்பதை காத்திருந்தே பார்க்க வேண்டும். இந்திய அணியிலே வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ், ஜஸ்பிரீத் பும்ரா இவர்களோடு ஹர்திக் பாண்டியாவும் சிவம் துபேயும் அபிஷேக் சர்மாவும் அக்ஷய் பட்டேலும் இணைந்து கொள்கிறார்கள். பந்து வீச்சிலே இலங்கை எடுத்துக்கொண்டால் இலங்கையுடைய துஷ்மந்த சமீரம் மிக சிறப்பாக பந்து வீசிக் கொண்டிருக்கிறார். அதிலும் மதீஷ பத்திரன, பினுர பெர்னாண்டோ, மஹிஷ் தீக்ஷண, வனிந்து ஹசரங்க இவர்களோடு சரித் அசலங்க இப்படி பந்து வீசக்கூடியவர்கள் இருந்தாலும் இந்திய அணியை கட்டுப்படுத்துவதற்கு எல்லா அணிகளுமே சிரமப்படுகின்றன. அதிலும் அபிஷேக் சர்மா, சுப்மன் கில்லினுடைய ஆரம்ப இணைப்பாட்டம் மிக அபாரமாக இருக்கிறது. அதிலும் அபிஷேக் சர்மாவை கட்டுப்படுத்த எல்லா அணி பந்து வீச்சாளர்களும் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆசிய கிண்ணத்தில் அவருடைய சராசரி 200 கடந்து நிற்கிறது. அதிகமான 6 ஓட்டங்களையும் அவர் குவித்திருக்கிறார். இந்தியா முதலில் துடுப்படுத்தாடுமாக இருந்தால் 200 கடக்க வேண்டும் என்று சொல்லி முயற்சிக்கும். அதே நேரம் இலங்கை முதலிலே பந்து வீச வாய்ப்பு கிடைத்தால் இந்தியாவை 130 150க்குள் மடக்குவதற்கு திட்டமிடும். எது நடக்கும் என்பதை பார்க்கலாம். சரியாக இரவு 8 மணிக்கு போட்டி ஆரம்பிக்க போகிறது. இந்தியா இறுதிப் போட்டிக்கு தேர்வாகிவிட்டது. இருந்தாலும் இன்றைய போட்டியிலே இலங்கைக்கு எதிராக மோத வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது இந்திய அணி. இலங்கைக்கு ஒரு ஆறுதல் வெற்றி கிடைக்குமா, இந்தியாவின் வெற்றி தொடருமா என்பதை பொறுத்திருந்து நாங்கள் அறிந்து கொள்ளலாம்.